அறுபது வயதிற்கு மேல் கால்களை வலுப்படுத்த சிறந்த மூன்று உணவுகள். அறுபது வயதுக்கு மேல் வலிமையாக இருப்பதற்கு கால்களை பராமரிப்பது மிகவும் முக்கியம். வயது கூடும்போது கால் வலி, நடப்பதில் சிரமம், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் என பல பிரச்சனைகள் வரலாம். கால்கள் பலவீனமடையும் போது நடப்பது மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் சமநிலையும் தொந்தரவு செய்யப்படுகிறது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் கால்களின் வலிமையை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். கால் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் சில வழிமுறைகள் உள்ளன. மேலும் இந்த உணவுகளை உங்கள் வாழ்க்கையில் சரியான முறையில் சேர்த்துக் கொள்ளலாம். உங்கள் கால்களின் பலவீனத்தை குறைக்கலாம். காரணங்கள்: அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு மூன்று பேரில் ஒருவருக்கும் கால் வலி, கால் பிடிப்புகள் அடிக்கடி ஏற்படுகின்றன. முதல் காரணம் உடலுக்குள் இருக்கும் தாதுக்களுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வு. குறிப்பாக பொட்டாசியம், கால்சியம். மேலும் இந்த நிகழ்வுகளில் பெரும்பாலானவை இரவில் ஏற்படுகின்றன. இது மெக்னீசியம் குறைபாட்டால் ஏற்படலாம். இரண்டாவது காரணம் இரத்த ஓட்டம் குறைவது. வயது ஆக ஆக நமது தமனிகள் சிறிது சுருங்கத் தொடங்குகின்றன. இதன் காரணமாக குறைந்த ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் தசைகளை அடைகின்றன. மேலும் இது பிடிப்புகளையும் ஏற்படுத்துகிறது. மூன்றாவது முக்கிய காரணம் நரம்பு செயலிழப்பு. அதாவது நீரிழிவு அல்லது வேறு ஏதேனும் காரணங்களால் நரம்புகள் பலவீனமடைபவர்களுக்கு பிடிப்புகள் மிகவும் பொதுவாக காணப்படுகின்றன. மேலும் சிறுநீர் கழித்தல் அல்லது கொழுப்பை குறைக்கும் மருந்துகளை உட்கொள்வது, டையூரிட்டிக் மருந்துகள் போன்ற சில மருந்துகளை உட்கொள்வது உங்களுக்கு கால் வலி, பிடிப்பை ஏற்படுத்தும். ஆனால் கவலைப்பட வேண்டாம், ஏனென்றால் நீங்கள் வீட்டிலேயே பின்பற்றக்கூடிய சில எளிய மற்றும் பயனுள்ள குறிப்புகளை பற்றி பார்ப்போம். இந்த ஐந்து எளிய பழக்கங்களை உங்கள் வழக்கத்தில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இரவில் தூங்குவதற்கு முன் கால் முழங்கால் தசையில் காஃப் மசில் மேலிருந்து கீழ் நோக்கி மசாஜ் செய்ய கையை காலின் மேல் பகுதியில் வைத்து மெதுவாக கீழ் நோக்கி தள்ளவும். பிறகு கீழ் பகுதியில் இருந்து மேல் நோக்கி மெதுவாக தள்ளவும். இந்த இயக்கத்தை பலமுறை செய்யவும். நல்லெண்ணெய், ஆலிவ் எண்ணெய் அல்லது நெய் போன்ற சூடான எண்ணெய்களை சூடாக்கி மசாஜ் செய்யலாம். ஏனெனில் உங்களுக்கு தெரியும், மசாஜ் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது மற்றும் தசைகளை தளர்த்துகிறது. இரண்டாவது, நாள் முழுவதும் குறுகிய நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள்.
இது பிடிப்புகளையும் ஏற்படுத்துகிறது. மூன்றாவது முக்கிய காரணம் நரம்பு செயலிழப்பு, அதாவது நீரிழிவு அல்லது வேறு ஏதேனும் காரணங்களால் நரம்புகள் பலவீனமடைபவர்களுக்கு பிடிப்புகள் மிகவும் பொதுவாக காணப்படுகின்றன. மேலும் சிறுநீர் கழித்தல் அல்லது கொழுப்பை குறைக்கும் மருந்துகளை உட்கொள்வது, டையூரிட்டிக் மருந்துகள். குடித்துக்கொண்டே இருங்கள். குறைவான தண்ணீர் குடிப்பதும் பிடிப்புகளை ஏற்படுத்துகிறது. எனவே நீரேற்றம் மிகவும் முக்கியமானது. இறுதியாக, நீங்கள் ஏதேனும் மருந்தை, குறிப்பாக இரத்த அழுத்தம் அல்லது கொழுப்பு அல்லது சிறுநீரை தூண்டும் மருந்தை எடுத்துக்கொண்டால், இந்த பிடிப்பு மூத்த குடிமக்களின் கால் பிடிப்பை இயற்கையாகவே குறைத்து கால்களின் வலிமையை மீண்டும் கொண்டு வரும். முதல் மூன்று உணவுகள். முதலாவது வாழைப்பழம் மற்றும் ஊற வைத்த திராட்சை. நண்பர்களே, வாழைப்பழம் பொட்டாசியத்தின் வளமான மூலமாகும். இது தசை பிடிப்பை குறைக்கிறது. திராட்சையில் மெக்னீசியம் மற்றும் இரும்புச்சத்து உள்ளது. அவை இரத்த ஓட்டம் மற்றும் தசை தளர்வுக்கு மிகவும் முக்கியம். எனவே தினமும் காலையில் எழுந்தவுடன் ஒரு வாழைப்பழத்தை எடுத்து அதனுடன் இரவில் ஊற வைத்த நான்கு முதல் ஐந்து திராட்சைகளை சாப்பிடுங்கள். பொதுவாக நீரிழிவு நோயாளிகளுக்கு உங்கள் மருத்துவரிடம் ஒரு முறை கேட்ட பிறகுதான் இந்த கலவையை சாப்பிடுங்கள். இரண்டாவது விஷயம் எள். நண்பர்களே, எள் ஒரு சிறிய விஷயமானால் மிகவும் சக்தி வாய்ந்தது. எள்ளில் இயற்கையான கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உள்ளது. மேலும் இந்த இரண்டு தாதுக்களும் பிடிப்பை குறைக்க அவசியம். நீங்கள் ஒன்று முதல் இரண்டு டீஸ்பூன் எள் விதைகளை வறுத்து கலந்து பயன்படுத்தலாம். எள் வாத தோஷத்தை கட்டுப்படுத்தி மூட்டுகள் மற்றும் தசைகளை வலுப்படுத்துகிறது என்று ஆயுர்வேதம் கூறுகிறது. எள் ஒரு சூடான தன்மையை கொண்டுள்ளது. எனவே குளிர்காலத்தில் இதை உட்கொள்வது நல்லது. கோடை காலத்தில் இதை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். மூன்றாவது மஞ்சள் பால், அதாவது தங்கப்பால். ஒவ்வொரு இரவும் படுக்கைக்குச் செல்வதற்கு முன் ஒரு கிளாஸ் சூடான பால் மஞ்சள் மற்றும் சிறிது கருப்பு மிளகு சேர்த்து குடிக்கவும். இது கால் பிடிப்புகளுக்கு மிகவும் நன்மை பயக்கும் தீர்வாகும். மஞ்சள் ஒரு இயற்கையான அழற்சி எதிர்ப்பு மசாலா மற்றும் இது தசை வலியை குறைக்கிறது மற்றும் உடலை தளர்த்துகிறது. மேலும் பாலில் கால்சியம் உள்ளது. இது தசைகளை சரி செய்கிறது மற்றும் உங்கள் தசைகள் மற்றும் எலும்புகளுக்கு வலிமை அளிக்கிறது. உண்மையில் இந்த பானம் தசை பிடிப்புக்கு மட்டுமல்ல, நல்ல தூக்கத்திற்கும் மிகவும் முக்கியமானது. அறுபது வயதில் உடற்பயிற்சி கூடாது என்று நினைப்பவர்கள் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் எல்லா வயதினருக்குமே உடற்பயிற்சி அவசியம்.
தொடர் உடற்பயிற்சி மனநலனுக்கும் கை கொடுத்து ஸ்ட்ரெஸ்ஸை விலகச் செய்யும். சொல்லப்போனால் அறுபது வயதை தாண்டியவர்களுக்கு உடற்பயிற்சியின் அவசியம் மேலும் கூடுகிறது. நாற்காலி பயிற்சிகள். வீட்டில் உள்ள நாற்காலியில் அமர்ந்துவிட்டு எழுந்து மீண்டும் அமரும் ஸ்குவாட் பயிற்சிகளை செய்யலாம். இதனால் கீழ் உடல் தசைகள் வலுவாகும், உடலின் சமநிலை மேம்படுகிறது. சுவரில் புஷ் அப். மேல் உடலின் தசைகளை வலுப்படுத்த சுவரில் புஷ் அப் செய்யலாம். இதற்கு அதிக ஆற்றல் தேவையில்லை, ஆனால் நல்ல பயிற்சியாக இருக்கும். சைக்கிள் ஓட்டுதல். வீட்டில் நிற்கும் பழைய சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டபடி ஓட்டலாம், அல்லது உடற்பயிற்சி உபகரணங்களில் ஒன்றான நிலையான சைக்கிளை வாங்கி வீட்டிலேயே அதில் பயிற்சி செய்யலாம். கீழ் உடல் தசைகளையும் வலுப்படுத்தக்கூடிய பயிற்சியாகும். ஸ்டாண்டிங் லெக் லிஃப்ட். நாற்காலிக்கு பின்புறமாக நின்று கொண்டு நாற்காலியை இரண்டு கைகளாலும் பற்றிக் கொள்ள வேண்டும். காலை முன்பக்கமாக மடக்கி உயர்த்த வேண்டும். அதே நேரம் கையை மெதுவாக பின்புறம் வீச வேண்டும். இடது காலை உயர்த்தும் போது இடது கையையும், வலது காலை உயர்த்தும் போது வலது கையையும் பின்புறம் கொண்டு செல்ல வேண்டும். இப்படி பத்து நிமிடங்களுக்கு மெதுவாகச் செய்யலாம். டோ லிஃப்ட்ஸ். கெண்டைக்காலை மேலே உயர்த்துகிற பயிற்சி. நாற்காலியை பிடித்தபடி நின்று கொண்டே லேசாக கெண்டைக்காலை உயர்த்த வேண்டும். இவ்வாறு இருபது எண்ணிக்கை செய்யலாம். உடலை பிடிமானமின்றி பேலன்ஸ் செய்ய இந்த பயிற்சி உதவும். பேக் லெக் ரைசஸ். இடுப்பின் கீழ்ப்பகுதி, முதுகின் பின்பகுதி வலுவடைய உதவும் பயிற்சி இது. நாற்காலியை பின்புறம் பற்றிக் கொண்டு மூட்டினை மடக்காமல் காலை மெதுவாக பின்புறம் உயர்த்த வேண்டும். உயர்த்திய காலை ஒரு வினாடி நிறுத்த வேண்டும். பின்னர் மெதுவாக காலை கீழிறக்க வேண்டும். ஒரு காலுக்கு பதினைந்து எண்ணிக்கை என்று இரு கால்களுக்கும் செய்யலாம். நண்பர்களே, நீங்கள் இந்த வைத்தியங்களை முயற்சித்துப் பார்க்க வேண்டும். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து அதை லைக் செய்து இந்த வைத்தியங்களில் நீங்கள் எந்த முறையை முயற்சித்தீர்கள் என்பதை கருத்துக்களில் சொல்லுங்கள்.